எல்லாரும் ரெடியா? எல்லாருக்கும் நம்பர் வந்துச்சா? நம்பர் வராதவங்க கை தூக்குங்க. சரி, பத்திரமா நம்பரை கையில் வச்சுக்கிடுங்க. சரி, இப்போ ஒரு விடுகதை. விடுகதைக்கான ஆன்சர் தெரிஞ்சால் கையை தூக்கிட்டு முதல்ல எழும்பிருங்க. இங்கே பார்ப்பாங்க யார் முதல்ல எழும்பியிருக்கா, அப்புறம் நாங்கள் சொல்லுவோன்னே நீங்கள் என்ன செய்யணும், ஆன்சர் பண்ணணும். சரியா? அனுமதி பெற்றான் சுற்றுலா செல்ல, சாஸ்திரம் பயின்றான் கல்வி சாலையில் அல்ல, வழியில் சந்தித்து பேசினான் மனிதரிடம் அல்ல, விரோதிகளாக கருதியவரை நண்பர்களாக ஏற்றுக்கொண்டான். யார்? சவுல். சரியான விடை. சவுல் என்கிற பவுல். அடுத்த, டிக்கெட் பெற்றான் போக வேண்டிய ஊருக்கு அல்ல, பயணம் பண்ணினான் ஊர்தியில் அல்ல, வெயிலுக்கு நிழல் பெற்றான் குடையில் அல்ல, செப்பியவர் வாழ்க்கை நம்பினான் நிறைவேறவில்லை, அடைந்ததோ ஏமாற்றம். யோனா. சரியான விடை. ரொம்ப ஈஸியாக இருக்கோ. சரி, பள்ளியில் எழுதினாலும் பட்டங்களில் எழுதினாலும் கட்டவுட்டில் எழுதினாலும் கண்ட இடத்தில் எழுதினாலும் இதில் எழுதவில்லையானால் வாழ்ந்தும் பயனில்லை. சரியான விடை. இங்கே ஒருத்தங்க அந்த ப்ளூ ஜீவ புஸ்தகம். சரியான விடை ஜீவ புஸ்தகம். பேர் எழுதிக்கோங்க. உபவாச தலைப்பிலே உண்மையை மறைத்தாள், உயிர் ஒன்றை அழித்தாள், அவள் யார்? யேசபேல். இங்கே இவங்க முதல்ல எழுதிட்டாங்க யேசபேல். உங்கள் பெயர் சொல்லிடுங்க. இந்தியா என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இதயத்தில் துணிச்சல் கொள்ளடா, இகத்தை இயேசுவுக்காய் மாற்றடா, இந்தியா வேதத்தில் உள்ளது எங்கே? எஸ்தர் 1:1 இந்து தேசம்னு இருக்கும். சிங்காசனத்தில் அமர்ந்தவருக்கு அப்பா அம்மா இல்லையாம், ஆசாரிய பணி செய்தவருக்கு ஆதியும் அந்தமும் இல்லையாம். அங்கே அவங்க என்ன சொன்னாங்க? மெல்கிசேதேக்கு. இவங்க தான் சரியாக சொன்னாங்க. இவங்க பேர் எழுதிக்க மெர்சி. சரி. பாம்புகளின் தலைவன் பாலைவனத்தில் பிறந்தான், பார்த்தவன் பிழைத்தான், பாராதவன் மரித்தான், அவன் பெயர் என்ன? பாம்புகளின் தலைவன் பாலைவனத்தில் பிறந்தான். இல்லை, சரிதான், ஆனால் அதுக்கு இன்னொரு பெயர் உண்டு. இல்லை, அதுக்கு இன்னொரு பெயர் உண்டுல்ல, அரேபிய நேமில் ஒன்று வரும், 5 எழுத்துல. இல்லை, நிகுஸ்தான். நிகுஸ்தான், நிகுஸ்தான் சொன்னாங்களா? ஆ சரி, அவங்க பேர் எழுதிக்க. கடிப்பான் ஆனால் பல்லில்லை. அவங்கள முதல் பரிசுக்கு வச்சிடலாமா? அவங்க நேம் என்ன? ஜெனிஃபா. ஜெனிஃபா முதல் பரிசு. என்ன நீங்கள் சொல்ல வேண்டாம், சரியா? கடிப்பான் ஆனால் பல்லில்லை, பேசுவான் ஆனால் வாயில்லை, பார்ப்பான் ஆனால் கண்கள் இல்லை, இறங்குவான் ஆனால் கால்கள் இல்லை, மொத்தத்தில் சும்மா நச்சன இருப்பான், ஆனால் அவன் வேதனைக்கு ஆரம்பம். அது என்ன? வேதனைக்கு ஆரம்பம் அது என்ன? பார்த்தா நல்ல பளபளப்பாக தெரியும். ஆ சரியான விடை. ஆ சொல்லுங்க, எழும்புங்க எழும்புங்கம்மா. மதுபானம், மதுபானம். இந்த இவங்க சொல்லியிருக்காங்க. வாலை ஒட்ட வெட்டினாலும் வாலாகவே மீண்டும் இருப்பான், அவன் யார்? வாலை ஒட்ட வெட்டினாலும் வாலாகவே மீண்டும் இருப்பான், அவன் யார்? இது பொதுவாக அவனுக்கு பேர் கிடையாது, பொதுவான பேர் தான். வாலை ஒட்டினாலும் வாலாக தான் இருப்பான். தெரியலையா? பொய் தீர்க்கதரிசி. ஏசாயா 9:14-15 பாருங்கள். பொய் தீர்க்கதரிசி. டமார் டுமீர் இடி வீட்டிற்குள் இடிக்க, சரசரவன மழை கூரையில் பெய்ய, சொட்டு சொட்டாய் தண்ணீர் ஓயாமல் ஒழுகியது. அது என்ன? ஓயாமல் ஆ ஆ இல்லை, சரியான வார்த்தை வரல. ஆமாம், நீதிமொழிகள் தான். ஓயாது ஒழுகுமா? சொல்லுங்கள், நீங்கள் கரெக்டாக தான் சொல்கிறீங்க. ஏம்மா எழும்பி சொல்லுங்கள். ஆ சண்டைக்காரன், அதாவது மனைவியினுடைய சண்டை ஓயாத ஒழுக்குன்னு இருக்குல்ல, நீங்கள் அவங்க தான் சொல்லியிருக்காங்க, அப்படி தானே? சரி சரி, முடிச்சிடலாமா? சரி. சூரியன் வணங்கின சூப்பர்மேன், சந்திரன் வணங்கிய சாமானியன், அவன் யார்? ஆ யோசேப்பு. சரியான விடை.
அப்படியா? சரி சரி, பார்த்து. நான் பெண்ணுக்கு தலைமையாக இருப்பேன், பெண் எனக்கு மகிமையாக இருப்பாள், நான் யார்? நான் பெண்ணுக்கு தலைமையாக இருப்பேன், பெண் எனக்கு மகிமையாக இருப்பாள், நான் யார்? யாரு? சரி, ஆ எழும்பி சொல்லுங்க, சரியாக தான் சொல்கிறீங்க. ஆ, தவறு தவறு. நான் பெண்ணுக்கு தலைமை யாரு? ஆ, புருஷன். புருஷன் யார் சொன்னாங்க? இவங்க சொன்னாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? அவங்க தான் எழும்புனாங்க. புருஷன் சரியான விடை. ஆ சரி. பேருக்கு முன்னால் தீ வச்சுக்கிட்ட பறவை, ஆனால் இது யாரும் புசிக்கக்கூடாத பறவை. எழும்பி சொல்லுங்க. இல்லை. ஆஹா, ஆ சரியான விடை. யார் சொன்னா? தீக்குருவி. தீக்குருவி. சமுத்திரம் நிலைத்திருப்பது ஜலத்தினாலே, அதுபோல பூமி நிறைந்திருப்பது எதனாலே? ஆ, கர்த்தரை அறிகிற அறிவினாலே நிறைந்திருக்கும் பூமி. இப்போ யாராவது செகண்டுக்கு யாராவது செலக்ட் பண்ணிடலாமா? ஆ, யார்? ஆ, ஏம்மா செகண்ட். ம், என்னம்மா தேர்டுக்கு இருக்கிறவங்கள எழுப்பி விடுவோம். பேரை கொண்டா. ஆ, ஃபஸ்ட்டு ஜெனிஃபா, செகண்ட் பன்னீர். ஆ, கொண்டா பேர் சொல்லிடுவோம். யாரெல்லாம் யாரெல்லாம்?
ஜெனிஃபர் ஃபஸ்ட்டு,
ஆ,
பன்னீர் செகண்டு.
ம், எஸ்தர்.
இப்போ இங்கேருந்து ரெண்டு ரெண்டு சொல்லுங்க.
ஆ, எஸ்தர் இந்திரா ரெண்டு பேரும் கொஞ்சம் எழும்புங்க. எஸ்தர் இந்திரா, எஸ்தர் இந்திரா, உங்களுக்கான கேள்வி. நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஆன்சர் பண்ணணும், சரியா? முழம் நிலம் கூட்ட உதவாத இவன் கூட்டணி நமக்கு எதற்கு? முழம் நிலம் நீளம் கூட்ட உதவாத இவன் கூட்டணி நமக்கு எதற்கு? என்ன செய்கிறதுனால் ஒரு முழத்தை? ஆ, அப்போ என்னது? கவலை. ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்களோ? சரி சரி, அப்போ நில்லுங்க நில்லுங்க. ம், அங்கே இருந்தால் சொன்னாங்களா? சரி, அப்போ அவங்கள மூணாவது வச்சிடும். சரி, அவங்க பேர் எஸ்தர். இப்போ முதலாவது பரிசு ஜெனிஃபா, இரண்டாவது பன்னீர், மூன்றாவது பரிசு எஸ்தர். Thank you.